உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தீரன் சின்னமலை நினைவஞ்சலி நிகழ்ச்சிக்கு சென்ற இளைஞர்கள் பைக் மற்றும் கார்களில் போக்குவரத்திற்கு இடையூறு செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரதீஸ்வரன் வழங்க கேட்கலாம். பிரதீஸ்வரன், வணக்கம். போக்குவரத்திற்கு இடையூறு செய்ததற்காக அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களுடைய இருநூத்தி பத்தொன்பதாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில ஈரோடு மாவட்டம் சங்ககிரி அருகே இருக்கக்கூடிய ஓடாநிலையில் அமைந்துள்ள அவருடைய மணிமண்டபத்திற்கு பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்புகள் வந்து நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்று வருகிறது. இந்நிலையில திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இருக்கக்கூடிய திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை சேரும் இடமான நாள் ரோட்டில் வந்து பாத்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை, பல்லடம், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு ஆகிய பகுதிகளிலிருந்து ஓடாநிலை நோக்கி சென்ற தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை அமைப்பு இளைஞர்கள் மற்றும் பல்வேறு கட்சி சார்ந்த இளைஞர்கள் வந்து இருசக்கர வாகனங்களை வந்து அதிவேகத்துடனும் கார் மற்றும் வேன்கள்ல வந்து அமர்ந்தபடியும் காரு கண்ணாடிக்கு வெளியே வந்து பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையிலும் இருசக்கர வாகனங்களில் அதிக ஒலி எழுப்பியவாறு சாலையை மறித்து பட்டாசு வெடித்து பயங்கர சத்தத்துடன் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில வந்து பயணித்த சம்பவம் வந்து பல்லடம் நாள் ரோட்டில் உள்ள சிக்னலில் வாகன ஓட்டிகளை வந்து அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல்லடம் போக்குவரத்து காவல்துறையினர் எவ்வளவோ அறிவுறுத்தியும் அவர்களின் பேச்சை கேட்காமல் இளைஞர்கள் வாகனத்தை அதிவேகத்துடன் இயக்கி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதால் அந்த வாகனங்களை வந்து வீடியோ எடுத்த பல்லடம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மற்றும் போக்குவரத்து போலீசார் அந்த வாகனங்களுக்கு அபராதம் விதித்துள்ளனர். இளைஞர்களின் இந்த செயலால் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் மற்றும் பல்லடம் நாள் ரோட்டில் வந்து சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.